கோயிலுங்கிறது வந்து மன நிம்மதிக்காக அனைவரும் போய் சேர வேண்டிய, போய் பார்க்க வேண்டிய ஒரு இடமாகத்தான் நம்மளுடைய இந்து தர்மங்கள் பார்க்குது. ஆனா இந்த இடங்களை நீங்க போய் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இருக்கிற நிம்மதி கூட போயிடும். சோ அப்படிப்பட்ட ஒரு இடமாக பழனியை இந்த அறநிலையத்துறை மாற்றி வச்சிருக்காங்க.
பழனி வந்திருக்கும் பக்தர்களுக்கு ஒரு அறிவிப்பு. கரூரைச் சேர்ந்த 8 வயது மதிக்கத்தக்க
வயசானவர்கள் எங்க இருந்தாலும் மலையோட பாதை அந்த நீங்க அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட போயிட்டீங்கன்னா அங்க இருந்து நீங்க ரோப் காருக்கு போகணும்னு நினைச்சாலும் 1 கிலோமீட்டர் நடந்துதான் போகணும். இல்ல இந்த விஞ்ச் ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க 1 கிலோமீட்டர் நடந்துதான் போகணும். உங்களுக்கு வேற வழியே கிடையாது. முடிஞ்சா முருகரை பாருங்க, இல்லைன்னா கீழ இருந்தே சாமியை கும்பிட்டு போங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் அறநிலையத்துறை அங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு டிக்கெட் இங்க 50 ரூபா அப்படின்னா ஒருத்தருக்கு 500 ரூபா 400 ரூபா வெளியில அவன் பிளாக்ல டிக்கெட் மாதிரி வித்து அது வழியா உங்க அந்த ட்ரெயின்ல வந்து மேல ஏத்தி ஏத்தி அனுப்பிட்டு இருக்காங்க. ஐயப்பன் கோயில்ல வந்து அங்கங்க அந்த பேரிகேட் போட்டு தடுத்து நிறுத்தினாங்கல்ல, அதே மாதிரியே இப்ப பழனிலையும் ஆரம்பிச்சிருக்காங்க. அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல இருக்கக்கூடிய அறுபடை வீடுகள்ல மூன்றாம் படை வீடாக இருக்கக்கூடிய இந்த பழனி, அதாவது ரொம்ப வரலாறு சிறப்பு மிக்க ஒரு கோயில். இந்த கோயிலை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா 5000 வருடங்களுக்கு முன்பு போகரால நவபாஷான சிலையில வந்து மேல வந்து மலைக்கு மேல இருக்கக்கூடிய தண்டாயுதபாணி சுவாமி அப்படிங்கிற பேர்ல வந்து சிலை செய்து மேல வச்சிருக்காங்க. சோ இந்த கோயில் வந்து மலைக்கு மேல இருக்கிறது. இது வந்து 5000 வருடங்கள் பழமை. அதே நேரத்துல கீழே எடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஆவினன்குடி அப்படின்னு சொல்லி மலைக்கு கீழே ஒரு கோயில் இருக்கு. இதுதான் இந்த அறுபடை வீட்டுல மூன்றாவது படை வீடுன்னு சொல்லப்படக்கூடிய வீடு வந்து கீழே இருக்க வீடு தான். இதுல வந்து குழந்தை வேலாயுத சுவாமின்னு சொல்லி முருகர் இருக்காரு. சோ இந்த கோயில் வந்து அந்த 5000 வருடங்களுக்கு முன்பே இந்த கோயில் இருந்திருக்கு. இந்த கோயிலுக்கு உண்டான வரலாறு எப்ப தோற்றுவிச்சாங்க அந்த வரலாறு எல்லாம் கிடையவே கிடையாது. யார் கட்டினாங்க என்ன அப்படிங்கிற வரலாறு இதுல சுத்தமா கிடையாது. சோ இப்படிப்பட்ட வரலாறு சிறப்பு மிக்க ஒரு தொன்மை வாய்ந்த ஒரு கோயிலுக்கு இன்னைக்கு அறநிலையத்துறை இத்தனை வருட காலமாக மக்கள் எல்லாமே போய் அந்த கோயில் சாமி கும்பிட்டுட்டு தான் இருந்திருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம.
பழனி வந்திருக்கும் பக்தர்களுக்கு ஒரு அறிவிப்பு. கரூரைச் சேர்ந்த 8 வயது மதிக்கத்தக்க.
ஆனா அறநிலையத்துறை இன்னைக்கு அங்க பக்தர்களை நடத்தக்கூடிய விதம் இருக்கு பாருங்க. பக்தர்களை நடத்தக்கூடிய விதம் மட்டும் ஒரு பக்கம் இருந்தா கூட இன்னொன்னு அங்க நடக்கக்கூடிய அந்த அட்டூழியங்கள்லாம் இருக்கு பாருங்க. நீங்களாம் உண்மையிலேயே போனீங்க இப்ப ரீசெண்டா, அதாவது கும்பாபிஷேகத்துக்கு அப்புறமா, அதுவும் முக்கியமாக வார இறுதி நாட்கள்லயோ முக்கியமான விசேஷ நாட்கள்லயோ நீங்க போனீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இதை விட உங்களுக்கு ஒரு ஒஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறது வந்து கோயில்ல கிடைக்காது. ஏன்னா கோயிலுங்கிறது வந்து மன நிம்மதிக்காக அனைவரும் போய் சேர வேண்டிய, போய் பார்க்க வேண்டிய ஒரு இடமாகத்தான் நம்மளுடைய இந்து தர்மங்கள் பார்க்குது. ஆனா இந்த இடங்களை நீங்க போய் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இருக்கிற நிம்மதி கூட போயிடும். சோ அப்படிப்பட்ட ஒரு இடமாக பழனியை இந்த அறநிலையத்துறை மாற்றி வச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஏற்கனவே முன்னாடி அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய மலை சுற்றுவட்ட பாதைகள்ல வந்து முன்னாடி வந்து மாட்டு வண்டி போயிருக்கோம், குதிரை வண்டி போகும், ஆட்டோ போகும், இந்த மாதிரிலாம் நம்ம பார்த்திருப்போம். நம்ம எங்க வேணாலும் ஏறி ஒரு இடத்துல போய் இறங்கிக்கலாம். இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துல எந்த வண்டியுமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி செக் போஸ்ட் போட்டு அடைச்சிட்டாங்க. சோ இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, கவர்மெண்டே ஷட்டில் பஸ் விடுறாங்க அப்படிங்கிற பேர்ல வந்து ஒரு பஸ் இல்லைன்னா 2 பஸ் விடுறாங்க. ஒரு பஸ் வரதுக்கு கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் நீங்க காத்திருக்கணும். அப்ப கூட 70 பேர் தான் அந்த பஸ்ல ஏற முடியும். அங்க இருக்கிற கூட்டத்துக்கு 70 பேருங்கிறவெல்லாம் கட்டுக்கடங்காத கூட்டம் தான். சோ அதனால நீங்க அந்த பஸ்ல ஏறி எல்லாம் போய் இறங்க முடியாது. வயசானவர்கள் எங்க இருந்தாலும் மலையோட பாதை அந்த நீங்க அந்த என்ட்ரன்ஸ் கிட்ட போயிட்டீங்கன்னா அங்க இருந்து நீங்க ரோப் காருக்கு போகணும்னு நினைச்சாலும் 1 கிலோமீட்டர் நடந்துதான் போகணும். இல்ல இந்த விஞ்ச் ஏரியாவுக்கு போகணும் அப்படின்னு நினைச்சாலும் நீங்க 1 கிலோமீட்டர் நடந்துதான் போகணும். உங்களுக்கு வேற வழியே கிடையாது. முடிஞ்சா முருகரை பாருங்க, இல்லைன்னா கீழ இருந்தே சாமி கும்பிட்டு போங்க அப்படிங்கிற ரேஞ்சுக்கு தான் அறநிலையத்துறை அங்க பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம், நீங்க வந்து மலைக்கு ஏறணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா பெஸ்ட் யங்ஸ்டரா இருக்காங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. நீங்க பாட்டுக்கு மலையில வந்து படியில ஏறி போயிட்டே இருக்கலாம். இல்லைன்னா யானை தடம்னு அங்க ஒரு இன்னொரு தடம் இருக்கும். அது வழியா நீங்க ரெண்டு ரெண்டு பாதை இருக்கும் பக்கத்து பக்கத்துல, அதுல எதுல வேணாலும் ஏறி போய்க்கலாம். வயசானவங்க வந்துட்டாங்க, ஒரு 45 வயசு 50 வயசு, எங்களால முடியல, படியேற முடியல, எங்களால மலை ஏற முடியல அப்படிங்கும் போதுதான் கோயில் நிர்வாகம் வந்து அதுக்கு முன்னாடியே என்ன ஏற்பாடு பண்ணியிருந்தாங்கன்னா விஞ்ச் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதாவது இழுவை ரயில் மாதிரி ஒரு சிஸ்டம் இருக்கும். சோ அது வழியா நீங்க மேல போகலாம். இல்லைன்னா ரோப் கார், அந்த இந்த சின்ன ரோப் கார் மாதிரி இருக்கும். சோ அது வழியா நீங்க மேல போகலாம். இது வந்து பழனியில இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய டெக்னிக் தான். ஆனா இப்ப அதுல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அங்க இருக்கிற அந்த ரோப் கார் அந்த ட்ரெயின்ல வந்து ஒரு மேக்சிமம் வந்து ஒரு ஷெட்யூலுக்கு நீங்க மேல போகணும் அப்படின்னா ஒரு 70ல இருந்து 80 பேர் மேல போகலாம். அவ்வளவுதான் போக முடியும் ஒரு ஷெட்யூலுக்கு. அது அப்புறம் திருப்பி கீழே வந்துட்டு தான் திருப்பி அடுத்த 60ல இருந்து 70 பேர். ஆனா அங்க இருக்கிற கூட்டம் வந்து வார இறுதி நாட்கள்லயோ இல்ல முக்கியமான நாட்கள்லயோ நீங்க போனீங்கன்னா கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும். குறைஞ்சது ஒரு 4000 5000 பேர் 6000 பேர் வெளியே மட்டும் நிக்கிறான். அந்த ரோப் ட்ரெயினுக்கு வெளியில நிக்கிறவங்க மட்டும் அந்த விஞ்ச் ஏரியால மட்டும் ஒரு 4000 5000 பேர் நிக்கிறான். ஆனா இந்த 5000 பேத்துக்கு டிக்கெட் கிடைச்சிரும். சரிப்பா நின்னு தானப்பா போன இவ்வளவு கூட்டம் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. நீங்க நின்னீங்கனாலும் உங்களுக்கு அங்க டிக்கெட் கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா நீங்க இங்க ஒரு பக்கம் நின்னுட்டு இருப்பீங்க, பக்கத்துல சைட்ல வந்து கேட் இருக்குது. அந்த உள்ள என்ட்ராகிற கேட் வந்து வேற ஒரு கேட் வச்சிருக்கான். அது வழியா ஒரு டிக்கெட் இங்க 50 ரூபா அப்படின்னா ஒருத்தருக்கு 500 ரூபா 400 ரூபா வெளியில அவன் பிளாக்ல டிக்கெட் மாதிரி வித்து அது வழியா உங்க அந்த ட்ரெயின்ல வந்து மேல ஏத்தி ஏத்தி அனுப்பிட்டு இருக்கான். சோ அதை வந்து தனியா ஒரு புரோக்கர் ஏரியா மாதிரி அங்க இருக்காங்க. சோ அவங்க வந்து சார் இது வழியா போனீங்கன்னா நீங்க லேட் ஆகும், சாமி பக்கம் நீங்க மேல போறதுக்கே 5 மணி நேரம் ஆகும், என்கிட்ட வாங்க, என்கிட்ட வந்தீங்கன்னா மேக்சிமம் நாங்க ஒரு அரை மணி நேரத்துல மேல கூட்டு போய் விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி இங்க விட்டுறான். இதே தான் நாங்க விஞ்ச் ஏரியாலயும் நடக்குது. விஞ்ச் மட்டும் கிடையாது, அந்த ரோப் கார் ஏரியாவிலையும் இதே தான் நடந்துட்டு இருக்கு. நீங்க அங்க போனீங்கன்னா ஒரு டிக்கெட் வந்து 60 ரூபாய் அப்படின்னா பக்கத்துல ஆள் வராங்க கரெக்டா, சார் இதுக்கு போனீங்கன்னா 5 மணி நேரம் ஆகும் சார், லைன் அவ்வளவு லைன் நிக்குது, நீங்க இதனால போகவே முடியாது. இதனால என்னன்னா இந்த கேட் வழியா ஏறி அந்த விஞ்சில போறவங்களால இவர்களும் மேல போக முடியாம இவங்க அப்படியே தான் நின்னுட்டு இருக்காங்க. இந்த லைன் வந்து கொஞ்சம் கூட மூவே ஆகாது. சரி இதெல்லாம் பரவாயில்லப்பா, நம்ம கஷ்டப்பட்டு நம்ம மேல போயிட்டோம், ஏதோ ஒரு பணம் கொடுத்துட்டோம், இல்ல லைன்லயே கூட நின்று நம்ம மேல போயிட்டோம், நம்ம போய் சாமி பாத்திரலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுவும் முடியாது. ஏன்னா மேல வந்து இந்த 100 ரூபாய் டிக்கெட் 10 ரூபாய் டிக்கெட்னு 2 டிக்கெட் விற்கிறாங்க. நீங்க பொது தரிசனத்துல சாமி பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா குறைஞ்சது அன்னைக்கு நீங்க காலையில போனீங்கன்னா சாயங்காலம் வரைக்கும் அங்கதான் வெயிட் பண்ணணும். அதே பொது தரிசனத்துல போனீங்கன்னா இப்ப இந்த சூழல்ல நான் சொல்றது வந்து வெயில் வந்து கட்டுக்கடங்காம கொளுத்திக்கிட்டு இருக்கு. நீங்க வெயில்ல வெறுங்கால போட்டு தான் நின்றுட்டு இருக்கணும். நம்ம கால்ல செருப்பு இருக்காது, ஏன்னா மலைக்கு மேல இருக்கும், நம்ம கால்ல செருப்பு இருக்காது. வெயில்ல தான் நீங்க நின்னாகணும், வெறுங்கால தான் நின்னாகணும். கடுமையான சண்டை வருது. இதுல வந்து விஞ்சி வழியா மேல ஏறி வந்தவங்களுக்கு அது பிரச்சனை இல்ல. இந்த மலைப்பாதை வழியா ஏறி வராங்கல்ல, இந்த ஏறி வரவங்களுக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா, அந்த ஐயப்பன் கோயில்ல வந்து அங்கங்க அந்த பேரிகேட் போட்டு தடுத்து நிறுத்தினாங்கல்ல, அதே மாதிரியே இப்ப பழனிலையும் ஆரம்பிச்சிருக்காங்க. பேரிகேட் போட்டு தடுத்து நிறுத்துறாங்க. பொதுமக்களுக்கு பக்தர்களுக்கும் அங்க இருக்க அந்த செக்யூரிட்டி பிரைவேட் செக்யூரிட்டி போர்ஸுக்கு இடையில சண்டை நிறைய வருது.
யாரை கேட்டு எங்களை தடுத்து நிறுத்துறீங்க, எங்களை மேல விட்டா உங்களுக்கு என்ன, அவன் வேணும்னே தடுத்து நிறுத்தான். இது எதுக்குன்னா பக்தர்களுடைய எண்ணிக்கையை நம்ம குறைக்கணும் அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறை நினைக்கிறாங்களா என்ன அப்படிங்கறதுல இதை சுத்தமா எந்த ஒரு இதுவுமே நமக்கு தெளிவுமே இதுல கிடைக்கிறது இல்ல. சரி, இப்ப இந்த 100 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டாங்க அப்படின்னா 100 ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டும் லைன் ஃபுல்லா நிக்குது. எல்லாருமே 100 ரூபாய் டிக்கெட் தான், மினிமம் 100 ரூபாய் டிக்கெட் தான். இதுல வந்து அறநிலையத்துறை எங்க இருந்து வராங்க அப்படின்னா இந்த 100 ரூபாய் டிக்கெட் இதெல்லாம் தேவையில்லாத ஒரு ஆடி தான். ஏன்னா எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம இந்த சிதம்பரம் நடராஜர் கோயிலுக்கு நிறைய பேர் போயிருப்போம். இந்த நடராஜர் கோயில்ல 2 லட்சம் பேர் 1 லட்சம் பேர் அட் அ டைம்ல நீங்க சாமி பார்க்கணும்னு நினைச்சீங்கனாலும் நீங்க பாட்டு 10-5 நிமிஷம் மேக்சிமம் 5 நிமிஷத்துல நீங்க போய் சாமி பார்த்து வந்துட்டே இருக்கலாம். இது வந்து அறநிலையத்துறையோட கண்ட்ரோல்ல இல்ல, அங்க இருக்க தீட்சிகர்களோட கண்ட்ரோல்ல இருக்கு. சோ மேக்சிமம் நீங்க சாமி பார்க்கணும் அப்படின்னா அரை மணி நேரத்துக்குள்ள அந்த சாமியை பார்த்துடலாம். ஏன்னா அங்க நீங்க பாட்டுக்கு நிக்கிறீங்க, 100 ரூபாய் டிக்கெட் கிடையாது, எல்லாம் அவங்கவுங்க வருவாங்க, எங்கேயுமே உண்டியல் கிடையாது, உண்டியலை வச்சு வசூல் பண்ணணும் அப்படிங்கிற. ஆனா இங்க பழனி அப்படியே நேர் எதிராக மக்களை வந்து இந்த ஒரு வழிபாட்டு தலத்தை வந்து ஒரு வியாபார தலமாக அங்க இருக்கக்கூடிய அந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் வந்து மாட்டிக்கிட்டே இருக்காங்க. நீங்க 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா இன்னொரு 5 நிமிஷம் சேர்த்து போகலாம், இன்னொரு 100 ரூபாய் சேர்த்து கொடுத்தீங்கன்னா இன்னொரு 5 நிமிஷம் சேர்த்து போகலாம். ஒரு ஐயரை பிடிச்சி நீங்க அங்க ஒரு 1000 ரூபாய் அவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா சாமி பக்கத்துல கூட்டு போய் அரை மணி நேரம் நிக்க வச்சு உங்களை சாமி பக்கத்து வெளியே அனுப்பிடுவார். இது எந்த வகையான ஒரு ஆட்டிடியூடாக பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோயில்ல மேல நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கறது வந்து உண்மையிலே தெரியல. இந்த கோயில் வந்து எவ்வளவு புராதனமான ஒரு கோயில், அறுபடை வீட்டுல முக்கியமான முருகர் ஸ்தலம். ஆனா இந்த ஸ்தலத்தை வந்து இவர்கள் சீரழிக்கும் இந்த ஒரு விதம் இருக்கு பாருங்க, இது உண்மையிலே ரொம்ப மோசமான ஒரு விதமா தான் இருக்கு. எப்படிப்பா நீ எப்படிப்பா சொல்ற அப்படின்னா, எனக்கு பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்ததுனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணணும் அப்படிங்கறதுனாலதான் இந்த ஒரு விஷயத்த வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும்னு சொல்லி இந்த ஒரு மெயினா இந்த ஒரு வீடியோவே சொன்னேன். சோ யார் பழனிக்கு போற மாதிரி இருந்தாலும் தயவு செய்து இந்த விஷயங்களை வந்து மனசுல வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படியும் அங்க போயிட்டு கூட்டமா இருக்கிற சூழ்நிலை நீங்க போயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அதையும் மீறி ஓகேப்பா நான் எதையாவது பண்ணி மேல போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக இலவசமாக சாமியை தரிசிக்க ஒரு வழி இருந்தும் கூட அந்த வழியெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு மேக்சிமம் ஒரு ஒரு நபருக்கும் மினிமம் 2000 ரூபாய் செலவாகும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதை பேஸ் பண்ணி தான் அறநிலையத்துறை போயிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு நபர்கிட்ட இருந்தும் 2000 ரூபாய் எப்படியாவது நம்ம கொள்ளையடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் போயிட்டு இருக்காங்க. இது எத்தனை நாட்களுக்கு வந்து இந்த பகவானை பார்த்துட்டு பொறுத்துட்டு இருப்பார் அப்படின்னு சொல்லி எல்லாம் எங்களுக்கு சுத்தமாக தெரியல. பார்க்கலாம், காலம் இதற்கு ஒரு நல்லது ஒரு பதிலை சொல்லும் அப்படின்னு சொல்லி நாங்க உண்மையிலே நினைக்கிறோம். கூடிய விரைவில் வந்து இந்த அறநிலையத்துறைகள்லாம் முடிவு கட்டணும் அப்படிங்கிறது வந்து ஏற்கனவே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது நிச்சயமாக எங்களுக்கும் அதுல ஒரு உடன்பாடு இல்லாம தான் இருந்தது. ஆனா இப்ப நாங்க நினைக்கிறோம், ஆமாப்பா இந்த அறநிலையத்துறை எல்லாம் வேண்டாம், அந்தந்த கமிட்டி அவங்கவுங்க அறநிலை அறங்காவலர்கள் மாதிரி இருந்து அதை ஒரு மேம்பாட்டு ஸ்தலமாக மாத்திட்டு முக்கியமாக வரிசையில் நிற்பதற்கு வந்து இந்த பணம் வாங்குவது இந்த மாதிரி சிஸ்டம் எல்லாம் தயவு செய்து ஒழிக்கப்பட வேண்டும், கோயில்கள்ல முக்கியமா ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது எங்களோட ஒரு எண்ணமாக இருக்கு. இது கூடிய சீக்கிரம் நடக்கும். அதற்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஆண்டவனே தண்டாயுதபாணி சுவாமியாக இருந்தாலும் கீழ இருந்த குழந்தை வேலாயுத சுவாமியாக இருந்தாலும் அவர்கள் நிச்சயம் வழிகாட்டுவார்கள் அப்படின்னு சொல்லி நாங்க உண்மையிலே நம்புறோம். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். காலம் நல்லது ஒரு பதிலை சொல்லும். நன்றி, வணக்கம்.